விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் உங்கள் Bala Trucks சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் செகண்ட் ஹேண்ட் கண்டிஷனில் மகேந்திரா டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதனுடைய முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளும் செட் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க டிராக்டருடைய பிராண்டுன்னு பார்க்கும்போது மகேந்திராங்க. மகேந்திராவில் என்ன மாடல்னா five seven five D engine கொண்ட பூமிபுத்ரா மாடல் டிராக்டர் தாங்க. இந்த டிராக்டருடைய நம்பர் ஆஃப் ஓனர்ஸ்னு பார்க்கும்போது செகண்ட் ஓனருங்க. டிராக்டர் வந்து யூஸ்டு ரன்னிங் கண்டிஷன் டிராக்டருங்க. இன்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குங்க. டிராக்டருடைய டயர் கண்டிஷன் பார்க்கும்போது ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினல் டயருங்க, ஒரு இருபது சதவீதம் இருக்குங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ரீ டயருங்க, ஒரு எண்பது சதவீதத்துக்கு மேலே இருக்குங்க. டிராக்டர் பார்த்தீங்கன்னா ஓன் யூஸ்க்கு மட்டும் யூஸ் பண்ண டிராக்டருங்க. ஓன் யூஸ்க்கு ரொட்டவேட்டர் கலப்பை கேஜிஎல் மாட்டின டிராக்டர் தாங்க. டிராக்டருடைய பெயிண்ட் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. டிராக்டரில் ஆப்ஷன் பார்க்கும்போது நார்மல் ஸ்டேரிங், நார்மல் பிரேக்குங்க. உங்களுக்கு ஹெச்பி கேட்டகரின்னு பார்க்கும்போது உங்களுக்கு நாற்பத்தஞ்சு ஹெச்பி கேட்டகரிங்க. ஓன் யூஸ்க்கு இந்த டிராக்டர் கம்ஃபர்டபுளாக யூஸ் பண்ணிக்கலாம். முப்பத்தாறு பிளேட் ரொட்டவேட்டருமே தாராளமாக யூஸ் பண்ணலாங்க. நெக்ஸ்ட்டு இந்த டிராக்டரில் எந்த ஒரு சின்ன பற்ற வேலையுமே இல்லைங்க. டிராக்டரில் பார்த்தீங்கன்னா இன்ஜின் கியர் பாக்ஸ் தெளிவாக இருக்குது. டிராக்டருடைய பெயிண்ட்டுமே ஒரிஜினல் பெயிண்ட்டு தாங்க. டிராக்டர் பேக் டயரும் நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த டிராக்டரில் எஸ்டாப்டிங்க உங்களுக்கு டாப்பு, பம்பரு, ஊக்கு பெட்டு எல்லாமே இருக்குங்க. இருக்கிற கண்டிஷன் அப்படியே சேல்ஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. டிராக்டருடைய பேட்டரியுமே புது பேட்டரிங்க, வாரண்டி கார்டோடு தந்துடலாம்னு சொல்லி ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு டிராக்டரில் பெயிண்ட்டுமே ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க, எந்த இடத்துலையுமே பெயிண்ட் டச் கிடையாது. டிராக்டர் வந்து ரொம்ப குவாலிட்டியான டிராக்டருங்க, நல்ல ஒரு பெஸ்ட்டான டிராக்டருங்க. ஓன் யூஸ்க்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இந்த டிராக்டர் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்க்கும்போது கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் பக்கத்தில் நயினார்பாளையத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் தரப்பு வந்து கேட்கக்கூடிய விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரம் கேட்குறாங்க. இதுவுமே ஃபிக்ஸடு இல்லைங்க, நேரில் வாங்க ரேட்டு கம்மி பண்ணி தரேன்னு சொல்லி ஓனர் தரப்பு வந்து சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தான் நான் கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போயிட்டு பார்த்து பேசி ரேட்டை கம்மி பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்கள்கிட்ட டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸாக ஏதாவது சேல்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலமாக சேல்ஸ் பண்ணுற ஹெல்ப் பண்ணுறோம். இந்த மாதிரியான வீடியோஸ் ரெகுலராக பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்த அனைத்து விவசாய சொந்தங்களுக்கும் நன்றி.